அன்பே, நான் கண்ணீரில் மிதக்கிறேன். உயிரே, உன் நினைவிலே கரைகிறேன். என் மீது அன்பு காட்ட எவருமில்லை உன்னை தவிர. என் மீது அக்கறை கொள்ள எவருமில்லை உன்னை தவிர. அப்போது எனக்கென நீ இருந்தாய் என்றாலும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு பிரிய நினைக்கிறாய். அன்பே, நான் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிறேன். இது யாருக்கும் தெரியாது, ஏன் உனக்கும் புரியாது. இப்போது நான் ஒரு அனாதையானேன். ஆதரிக்க யாருமின்றி ஓர் அகதியைப் போல் உன் நினைவோடு அலைகிறேன், அழுது திரிகிறேன். என் கவலை கேட்க யாருமில்லை. என் மனதின் காயங்கள் சொல்ல நான் எங்கே செல்ல? மனதும் தொலைந்தது, வாழ்க்கையும் புரிந்தது. என்னிடம் ஒன்றுமில்லை என எனக்கு தெரிந்தது. கடைசியாக கல்லறையின் உறக்கம் சுகம் தரும் என்று நான் அறிந்தது. உன் நினைவுடன் அதில் அடையவிருப்பது நேர்ந்தது. உன் மீது தவறு ஒன்றுமில்லை பெண்ணே. உன் வலிகள் நான் அறிவேன். உனக்கொரு அழகான வாழ்க்கை அமைய வழிவிடுவேன். அன்பே, நீ என்றுமே நலமாக வாழ நான் விரும்புகிறேன். கண்ணீருடன் உன் மீது என்றும் உண்மை காதலுடன்.